NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி பிரபல இயக்குனர் எம் ராஜேஷ் வெளியிட்ட சீரன் திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. சீரன் திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் ஜேம்ஸ் கார்த்திக் எம் நியாஸ் தயாரிப்பில் இயக்குனர் திரு ராஜேஷ் எம் உதவியாளர் துரை கே முருகன் இயக்கத்தில் ஜேம்ஸ் கார்த்திக் நாயகனாக அறிமுகமாகும் திரைப்படம் சீரன். சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகளையும் மனிதனுக்கான சம உரிமைகளையும் உரக்க பேசும் ஒரு அழகான கமர்ஷியல் திரைப்படமாக உருவாகியுள்ள இப்படத்தின் அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் ஒரு அக்டோபர் நாலாம் தேதி உலகமெங்கும் திரையரங்கு வெளியாகிறது. இந்நிலையில் இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரைப்பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடகங்கள் முன்னில் நடந்தது. நிகழ்வில் தயாரிப்பாளர் ராஜேஷ் ஜேம்ஸ் கார்த்திக் பேசும்போது, இந்த சீரன் திரைப்படம் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. சினிமாவுக்காக சில விஷயங்கள் செய்துள்ளோம். சமூகத்திற்கு மிக முக்கியமான விஷயத்தை இந்த படம் சொல்ல வருகிறது என்றார். நடிகை இனியா பேசும்போது, சீரன் ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன். இங்குதான் நான் பாடல்கள் முழுதாக பார்க்கிறேன். இந்த பாடல் நிறைய இடங்களில் ஷீட் செய்தோம், ஷூட் செய்தோம். அங்காள பரமேஸ்வரர் கோவில், காஞ்சிபுரம், செய்யாறு, ஆரணி முதற்கொண்டு பல இடங்களில் ஷூட் செய்தோம். செட் போட்டும் ஷூட் செய்தோம். இப்படத்தில் பூங்கோதை என்னும் பாத்திரத்தில் மூன்று வித்தியாசமான கெட்டப்பில் நடித்திருக்கிறேன். இருபது வயது பெண், இரண்டு குழந்தைகளின் அம்மா, அப்புறம் ஐம்பத்தாறு வயது பெண் என மூன்று கெட்டப் உங்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன். இது உண்மையில் நடந்த கதை. ஜேம்ஸ் சாருக்கு ஜோடியாக நடித்திருக்கிறேன். உத்தரா புரொடக்ஷன்ஸ் உலகமெங்கும் ரிலீஸ் செய்கிறார்கள். பின்னணி இசையமைப்பாளர் ஜு ஜுபின் பேசும்போது, சீரன் எனக்கு ஸ்பெஷல் மூவி. ஜேம்ஸ் எனக்கு நெருக்கமான நண்பர். அவருடன் வேறொரு படம் செய்வதாக இருந்தது. நடக்க தாமதமானதால் அவர் வாழ்வில் நடந்த ஒரு கதை படமாக எடுத்துள்ளார். எல்லோரும் அருமையாக நடித்துள்ளனர். இந்த படம் கண்டிப்பாக எல்லோரையும் பாதிக்கும் படமாக இருக்கும். அனைவருக்கும் இது பிடிக்கும் என்றார். இசையமைப்பாளர் சசிதரன் பேசும்போது, இயக்குனர் எனக்கு நெருக்கமான நண்பர். அவர் எப்போதும் பாடல் அவருக்கு பிடித்தால் மட்டுமே ஓகே சொல்வார். டியூன் ஒன்று நன்றாக வரும் வரை விடமாட்டார். டியூன் ஓகே என்றால் கேள்வியாக கேட்க மாட்டார். கு கார்த்திக் சிநேகன் இருவருமே இந்த படத்தில் பாடல் எழுதியுள்ளார் என்றார். நடிகர் ஆரியன் பேசும்போது, அக்டோபர் நாலு சீரன் வருகிறது. அனைவரும் கொண்டாடும் படமாக இருக்கும். நீங்கள் அனைவரும் சப்போர்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். நடிகர் சென்றாயன் பேசும்போது, அனைவருக்கும் வணக்கம். சீரன் மிக சீக்கிரமாக சீறிப்பாயும். இயக்குனர் மிக அழகாக படம் எடுத்துள்ளார். ஜேம்ஸ் மிக அருமையாக எடுத்துள்ளார், நடித்துள்ளார். எங்கள் எல்லோரையும் அவருக்கு அவ்வளவு நன்றாக பார்த்து கொண்டார். எல்லோரும் அன்பாக இருப்பார்கள். துரை அண்ணனை என் ஆரம்ப கால ப படங்களும் தெரியும். அப்போதும் எப்போதும் பரபரப்பாக இருப்பார். இந்த படத்தை சிறப்பாக எடுத்திருக்கிறார் என்றார். நடிகை கிரிஷா குரு பேசும்போது, இந்த படத்தில் யாழினி என்னும் ரோல் செய்திருக்கிறேன். மிக நல்ல ரோல். எனக்கு இந்த வாய்ப்பு தந்த இயக்குனர் தயாரிப்பாளருக்கு நன்றி. மிக மிக படம் மிக மிக நன்றாக வந்துள்ளது. பார்த்து ஆதரவு தாருகின்றார். பாடல் கு கார்த்தி பேசும்போது, படத்தில் பணிபுரிந்த இனிமையான அனுபவம். இசையமைப்பாளர் வாய்ப்பு தந்ததோடு மேடையுள்ள என்னை அழைத்து இசையமைப்பாளருக்கு நன்றி. இந்த படத்தில் பணிபுரிந்த அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகை சோனியா பேசும்போது, சீரன் மிக முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறது படம். அதனால் தான் சின்ன ரோல் என்ற போது நடித்தேன். அனைவரும் இணைந்து நல்ல படத்தை தந்துள்ளோம். ஆதரவு தெரிவிக்கின்றார். ஆடுகளம் நரேன் பேசும்போது, James Karthik sir writer, producer, actor என அசைத்திருக்கிறார். பல படங்களில் ஊரில் ஒடுக்கப்பட்டு விரட்டப்பட்டு பின் மீண்டு இருந்து ஜெயிப்பதை பார்த்திருப்போம். ஜேம்ஸ் கார்த்திக் உண்மையிலே அவர் வாழ்ந்த அந்த வாழ்வை கதையாக்கியிருக்கிறார். அவர் வெளிநாடு போய் சம்பாதித்து பெரிய ஆளாக ஆனாலும் மீண்டும் அவர் ஊருக்கு வந்து நாம் பாதிக்கப்பட்ட கதையை எடுத்துள்ளார். அவருக்கு நன்றி என்றார். இயக்குனர் ராஜேஷ் பேசும்போது, இப்படத்தை இயக்குனர் துரை என்னிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். அவருக்கு வாய்ப்பு தந்த ஜேம்ஸ் கார்த்திக்கு என் நன்றி. என் டீமிலிருந்து ஒருவர் வந்து படம் எடுப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். அது மட்டும் இல்லாமல் சேது, சதுரங்க வேட்டை போன்ற படங்கள் சின்ன பட்ஜெட்டில் சாதாரணமாக வெளியாகி மக்களுக்கு பத்திரிகையாளருக்கு பிடித்தது போல இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கும், மிகப்பெரிய வெற்றி பெறும் என்றார். இயக்குனர் துரை கே முருகன் பேசும்போது, முதலில் என் தயாரிப்பாளர் ஜேம்ஸுக்கு நன்றி. அவர் தந்த வாய்ப்பு தான் இந்த படம் என்றார். கஷ்டப்பட்டு கதையை அவர் அவர் வந்து அவர் வைத்து வைத்திருந்த கதையை கஷ்டப்பட்டு கதையை சொன்னார். இன்று பலருக்கு உதவி செய்யும் நிலைக்கு வந்துள்ளார். இதே போல இருங்கள் சார், நன்றி. இயக்குனர் ராஜேஷ் எம் சார், அவர் என்னை சேர்த்து கொண்டதால் தான் நான் இந்த படம் பண்ண முடிந்தது. அவருடைய உதவியாளர் என்பதால் தான் இந்த படம் வாய்ப்பையும் கொடுத்தார்கள் என்று சொன்னார். தன் வாழ்வில் சந்தித்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இப்படத்தை கதை திரைக்கதை வசனத்தை எழுதியுள்ளார் ஜேம்ஸ் கார்த்திக். மேலும் இப்படத்தை தயாரித்து நாயகனாக நடித்துள்ளார் அறிமுக இயக்குனர் துரை கே முருகன். இப்படத்தை இயக்கியுள்ளார். ஜேம்ஸ் கார்த்திக் நாயகனாக நடிக்க இனியா, சோனியா அகர்வால், ஆடுகள் மறைய அஜித், கிரீஷ் குரூப், தேந்திராயன், ஆரியன், அருந்ததி நாயர் முக்கிய பாத்திரங்கள் நடித்துள்ளார்கள். உத்ரா புரொடக்ஷன் சா சார்பில் உலகம் முழுக்க இந்த படம் வெளியாகிறது. இந்த இந்த படத்தோட பிஆர்ஓவாக வேலு பணியாற்றுகிறார். ஒளிப்பதிவு பாஸ்கர் ஆறுமுகம், எம் நியாஸ், இயக்குனர் துரை கே முருகன், தயாரிப்பாளர்கள் ஜேம்ஸ் கார்த்திக், எம் நியாஸ், இசையமைப்பாளர் அரவிந்த் ஜெரால்ட் சசிதரன், பாடலாசிரியர் சிநேகன் கு கார்த்தி. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.